ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நான் முழுமையாக நேசிக்கிறேன், நம்புறேன். அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன். என் மக்களுக்காக தனிச்சு தான் போட்டியிடுவேன். இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க. சீமானா ஒரு சின்ன கட்சி. நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி. இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டியிடுகிற கட்சி. இங்க பெரிய கட்சின்னு சொல்லிக் கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. ரெட்டலை என்கிற சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியில இருக்காது. கை சின்னம் இருக்காது. ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்கும். அது எங்க சின்ன, எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும். இதுல இது வரைக்கும் என் சின்னத்தை ஏழாவது பெட்டியில வைப்பானா, நாலாவது பெட்டியில வைப்பானா, எட்டாவது பெட்டியில வைப்பானான்னு தெரியாது. இப்ப அவனால வழியே கிடையாது. முதல் பெட்டியில என் சின்னத்தை வச்சே தீரணும். என்னடா தேர்தல் ஆணையர் என் தம்பியை சொல்லுவாங்க, சொல்லிருப்பாங்க. தேர்தல் ஆணையர் நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம். வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டுக்காப்ல. இல்ல அவர் வரல அப்படின்னா, ஐயோ, அப்படியா, நான் அவரோட ஒரு காஃபி சாப்பிடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடெல்லாம் அவர் ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருன்னு, எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன். இப்ப போவேன். ஏன்னா அந்த அளவிற்கு நம்ம போராடி இப்ப ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.